Hi friends, today ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம் வில்லேஜ் ஸ்டைலில். ஸோ நான் இன்றைக்கி மண்பானையில் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ நீங்களும் மண் சட்டியில் செய்கிறீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து சட்டியை ஹீட் பண்ணுறப்போ நம்மளுக்கு மேலே ஒயிட் கலரில் பபிள் பபிளாக வருது, நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ நம்ம அதை அப்படியே அடுத்த ப்ராசஸ் நம்ம வந்து பண்ணக்கூடாது, ஆயில் கொடுத்து அடுத்த டிஷ் நம்ம பண்ணவே கூடாது. ஸோ நான் அதுக்கு வந்து நான் two to three tablespoon அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் இல்லைனா கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா அதை வந்து ரப் பண்ணணும். அப்போது அந்த ஆயில் மேலே வர வர அந்த மாவு கூட மிக்ஸ் ஆகும். ஸோ அதில் இருக்க டர்ட் அண்ட் வந்து ஆயில் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். ஸோ நல்லா வந்து ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க மாவை. நம்மளுக்கு மேலே வர வர அந்த ஸ்டே அந்த இடத்துல எல்லாமே நல்லா வந்து ரப் பண்ணிகிட்டே வரணும். ஸோ நம்ம ஸ்கின் எப்படி வந்து ஒரு பேக்கை அப்சர்வ் பண்ணுது இல்லைங்களா, இப்போ ஒரு ஃபேஸ் பேக் போடுறோம், அதை அப்சர்வ் பண்ணுது இல்லைங்களா, அதே மாதிரி வந்து இந்த மண் சட்டியுமே அப்படி தான். ஸோ பார்த்து அது கரெக்டான வேல யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு அது ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா கொடுக்கும். ஸோ ஆயில் மேலே வர வர நம்ம வந்து அதை ரப் பண்ணிகிட்டே வரோம். ரொம்ப எக்ஸஸாக ஆயில் வருதுன்னா ஒன்ஸ் மாவு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதை தூக்கி வீசிட்டு நெக்ஸ்ட்டும் இதே ப்ராசஸை ரிப்பீட் பண்ணுங்கள். இப்போ ஒரே இதில் உங்களுக்கு வந்து ஆயில் வர்றது ஸ்டாப் ஆகிடுச்சு மேலே எக்ஸஸாக அப்படின்னா நீங்கள் இதோடையே ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து நல்லா ஆயில் வர்றது ஸ்டாப் ஆகிடுச்சு, நான் நல்லா ரப் பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு மாவோட கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் மாவை தூக்கி வீசிட்டு நல்லா கிளாத் வச்சு, காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு three tablespoon oil add பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு சின்ன பீஸ் வந்து பட்டை, ரெண்டு பீஸ் கடல் பாசி ஆட் பண்ணிக்கோங்க. அதை பொரிஞ்சக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பும் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சக்கப்புறம் பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ வெங்காயம் நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுங்கள், அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெட் க்ரீன் சில்லியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுவுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா சுருங்கி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க வதக்கிக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு எதுவுமே பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெட் சில்லி பவுடரோட ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதையுமே நம்ம வதக்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வெங்காயம் நல்லா சுருங்கிடுச்சு. அதே மாதிரி வந்து ரெட் சில்லியோட ரா ஸ்மெல்லும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க பொடிசாக அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சீக்கிரம் வதங்கும். அதுக்காக நான் கொஞ்சமாக இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சிக்கனே அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஆஃப் கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். Because சிக்கனே கண்டிப்பாக வாட்டர் விடும். ஸோ அதனால் வந்து நம்ம கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். இது கிரேவி நம்ம பண்ணுறதுனால நான் கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம முன்னாடி சால்ட் போட்டிருந்தோம். ஸோ செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. Garam masala one spoon add பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மின்ட் லீஃப் எடுத்து நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப போட வேணாம், ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுங்கள்.
ஸோ அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து மூடி போட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்திருக்கேன், ஓரளவுக்கு வெந்திருக்கு. நம்ம மண் சட்டியில் வந்து ஸ்லோ ப்ராசஸ் தான், பட் அது ரிசல்ட் வந்து கண்டிப்பாக டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்திருந்தேன். ஸோ அதையும் நான் வந்து எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏழு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம ஆஃப்டர் செவன் மினிட்ஸ் எடுத்து நம்ம சிக்கன் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்குறேன். ஸோ நல்லாவே எனக்கு வெந்திருக்கு. உங்களுக்கு வேகலை அப்படின்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஃப்ரெஷ் கோரியண்டர் லீஃப் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஹாட் ரைஸ்க்கு, சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கெல்லாமே அட்டகாசமான காம்பினேஷன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.